சுப கிரகங்கள் என்றால் என்ன அப்படின்னு கேட்க தோணுது சார்.
நவ கிரகங்கள் ஒன்பது கிரகங்களில் ஒரு சில கிரகங்கள் பாப கிரகங்களாகவும் ஒரு சில கிரகங்கள் சுப கிரகங்களாகவும் சாஸ்திரத்தால் சொல்லப்பட்டிருக்குது. சுப கிரகங்கள் அப்படிங்கிற எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா,
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ராஜயோகம் டிவியில ஒவ்வொரு நாளும் புதிய புதிய ஆன்மீக தகவலை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக ராஜயோகம் புகழ் Rajayogam Doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த நிகழ்ச்சியில பாப கிரகங்கள் என்றால் என்ன அப்படிங்கிற தெள்ள தெளிவான விளக்கத்தை கொடுத்திருந்தீங்க சார். இந்த நிகழ்ச்சியில வந்து சுப கிரகங்கள் என்றால் என்ன அப்படின்னு கேட்க தோணுது சார்.
அதாவது நவ கிரகங்கள் ஒன்பது கிரகங்களில் ஒரு சில கிரகங்கள் பாப கிரகங்களாகவும் ஒரு சில கிரகங்கள் சுப கிரகங்களாகவும் சாஸ்திரத்தால் சொல்லப்பட்டிருக்குது. அந்த வகையில் கடந்த நிகழ்ச்சியில் வந்து பாப கிரக சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி சுப கிரகங்கள் அப்படிங்கிற எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, அதாவது சந்திர பகவான், புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான், இந்த நான்கு கிரகங்களும் வந்து சுப கிரகங்களாக சாஸ்திரத்தால் சொல்லப்பட்டிருக்குது. அப்போது இந்த சுப கிரகம் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியாக இருக்கிற ஒன்பது கிரகங்களில் ஐந்து கிரகங்கள் பாப கிரகங்களாக, மீதி நான்கு கிரகங்கள் சுப கிரகங்களாக நமக்கு சொல்லப்பட்டிருக்குது.
சார், இந்த சுப கிரகங்கள் வந்து சுகத்தை மட்டும்தான் தருவாங்களா?
அதாவது கடந்த நிகழ்ச்சியில் பாப கிரகங்களுடைய திஷா வரக்கூடிய காலங்களில் நமக்கு வாழ்க்கையில் கஷ்டம் வருமா, அவமானம் வருமா, கொடுமை வருமா, சிக்கல் வருமா அப்படிங்கிற கேள்விக்கு அந்த பாப கிரகங்கள் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஸ்தானங்களை பொறுத்து யோக கிரகங்களாக மாறும் அப்படிங்கிற விஷயத்தை தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி சுப கிரகங்கள், சுபர் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த சுப கிரகங்கள் உங்களுக்கு நன்மையை மட்டுமே செய்யும் அப்படிங்கிற விஷயத்தை உறுதியாக சொல்ல முடியாது. என்னதான் சுப கிரகமாகவே இருந்தால் கூட இந்த சுப கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் எந்தெந்த ஸ்தானங்களில் இருந்துகிட்டு இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கெடு பலன்களை, சுப கிரகமாகவே இருந்தால் கூட இருக்கிற ஸ்தானம் சரியில்லாமல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கெடு பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த சுப கிரகங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாது. நாம் நினைப்போம், இப்போ உதாரணமாக சுக்கிர திசை வந்தது அப்படின்னா சுக்கிர திசை அப்படிங்கிறது யாருக்கு வந்தாலும் அவங்க இந்த உலகத்தில் வந்து பார்க்கும்படியாக பேசும்படியாக வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய தகுதியை மிகுதியாக கொடுக்கும் அப்படிங்கிறது உண்மைதான். எந்த வகையில் உண்மை? சாஸ்திர ரீதியான வகையில். ஒருவர் திடீர்னு முன்னேறி வெள்ளையும் சொல்லமாக நிறைய தங்கமெல்லாம் போட்டுக்கிட்டு அங்கமெல்லாம் தங்கம் போட்டுக்கிட்டு வளம் வந்தார்னு வைங்களே, அவருக்கு ஏதோ சுக்கிர தசை அடிக்க மாட்டேங்குன்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சுக்கிர தசைக்கு மிகப்பெரிய ஒரு சுகம் இருக்குது, மிகப்பெரிய அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை, சுகபோகம் இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் அதே சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் கன்னி ராசியில் இருந்தது அப்படின்னா எண்ணி பார்க்க முடியாத சோதனைகளை கொடுக்கிறாரு, தேவையில்லாத அவமானங்களை கொடுக்கிறாரு அப்படிங்கிறது உண்மை. ஆக சாஸ்திர ரீதியாக இந்த கிரகங்கள் சுப கிரகங்களாக இருந்தால் கூட உங்களுடைய ஜாதக ரீதியாக சுப கிரகங்கள் கூட கொடுமையை கொடுக்கக்கூடிய சூழலில் இருந்துகிட்டு இருக்கும். அதுவே பாவ கிரகங்கள் கூட மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக கணிக்க முடியும்.
சூப்பர் சார். இது சிம்பிளாக சொல்லணும்னா நான் பேரில் தான் குட்டு, ஆனால் நான் பேடும் பண்ணுவேங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நம்புகிறோம். நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களில் நிறைய பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் நம்பர் போயிட்டு இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில் ஒவ்வொரு நாளுமே ஆன்மீக தகவல், மாத ராசி பலன், தின ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், இது எல்லாத்துக்கும் மேலே ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், இது போன்ற விஷயங்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.